அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னை மரம், மாமரம் மாதிரி ரொம்ப அகலமான இடைவெளிகள் உள்ள மரங்கள் வளர்க்கிற இடங்கள்ல எல்லாம் எல்லா விவசாயிகளோட ஒரு கேள்வி என்னவா இருக்குன்னா, ஊடுபயிர் என்ன வளர்க்கலாம்? என்னை பொறுத்தவரை இரண்டு விதமான ஊடுபயிர்கள் இருக்குங்க. ஒன்று வந்து நமக்கு லாபம் தரக்கூடிய ஊடுபயிர்கள். இன்னொன்று வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய மரங்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஊடுபயிர்கள். உதாரணத்துக்கு தென்னை மரமாக இருக்கட்டும், மாமரமாக இருக்கட்டும், அதோட இடைப்பட்ட பகுதியில் அது எத்தனை வயது மரமாக இருந்தாலும் சரி, உழுது இந்த காலத்தில் தட்டைப்பயிறு வளர்த்து விடணுங்க. நிலம் ஃபுல்லாக போட்டு விடலாம். இந்த தட்டைப்பயிறு வளர்ந்து வரும்போது வரக்கூடிய காய்களை ஒரு 75% காய்களை நீங்கள் எடுத்து உங்களோட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். மீதமுள்ள 25 விட்டுறணுங்க. அதுவாக விட்டால் அந்த காலத்துக்கு அப்புறம் அதுவாக வெடிச்சு விதைகள் பரவி விழுந்து திருப்பி அதுவாக முளைக்கும். திருப்பி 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 முளைக்கும். இதோட நன்மை என்ன தெரியுங்களா? தென்னை மரத்துக்குள்ளே இது வரும்போது ஒரு உயிர் மூடாக்கா இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்ணீர் 60 லிட்டர் தண்ணி கொடுக்கணும்னா 40 லிட்டர் தண்ணி கொடுத்தாலே போதும். இந்த பயிர்களால் பூமியில் வேம் அப்படிங்கிற பொருளும் பூஞ்சையும் ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருளும் உற்பத்தி ஆகும். அது மரங்களுக்கு அவ்வளோ நல்லது. அடுத்து இது வந்து மூணாவது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா களைகள் கட்டுப்படும். நீங்கள் வந்து தென்னை மரத்துக்கு கூட களைக்கொல்லி அடிக்கிறீங்கல்ல, அந்த களை நின்று போயிடும் இது கொடுத்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மரங்களில் இன்னைக்கு பல்வேறு வகையான நோய்கள் வருது. பூச்சி தாக்கம் வருது. முக்கியமாக வெள்ளைப்பூச்சி தாக்கம், வண்டு தாக்கம். இது நீங்கள் வச்சு பாருங்க, வெள்ளைப்பூச்சி தாக்கமே இருக்காதுங்க. நம்மளுடைய விவசாயிகள் நிறைய பகுதியில் இதை வளர்த்துட்ருக்காங்க, எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாமல். ஏன்னா இந்த வெள்ளைப்பூச்சி தாக்கம் வந்தாலோ அல்லது அழுகல் வந்தாலோ ஒரு நிமிஷத்தில் ஒரு மரம் இல்லாமல் போயிடும். அதை தடுக்கணும்னா இதுதான் வழி. அடுத்தது இன்னொரு வகையான ஊடுபயிர் என்ன போடலாம்? ஆமணக்கு. ஆமணக்கு போடுறப்ப மரத்தை பாதிக்கக்கூடிய கூன் வண்டு, கருப்பு காண்டாமிருக வண்டோ கூன் வண்டோ வர்றதில்லைங்க.
தென்னை மரங்கள்லாம் ரொம்ப குறைந்த செலவில் பாதுகாக்கப்படும். இப்போ நமக்கு இந்த ஆமணக்கை வந்து நம்ம உற்பத்தி பொருளாகவும் அந்த விதைகளை விற்பனைக்கும் எண்ணெய்க்காகவும் புண்ணாக்குக்காகவும் நம்ம எடுக்கலாம். அதே நேரத்தில் இப்போ மாமரத்துக்கெலாம் நம்ம மருந்தடிக்கணும்னா எவ்வளோ செலவாகும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தடவை நம்ம 40,000 ரூபா செலவு பண்ணுறோம் குறைஞ்சபட்சம். ஒரு ஏக்கர் நிலத்தில் உள்ள பயிருக்கு ஒரு தடவைக்கு 40,000 ரூபாய் செலவு பண்ணுறோம். அப்படின்னா ஆமணக்கு நீங்கள் நட்டு விட்டு பாருங்கள், எல்லா விதமான பூச்சிகளும் இங்கே வரும்போது குறைந்தபட்சம் இந்த 40,000 அப்படிங்கிற செலவு மாதிரி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அடிக்க வேண்டிய தேவை வந்து 3 மாதம் கூட அடித்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிரும். இதுதான் அந்த ஊடு பயிரோட முக்கியத்துவம். இப்போ நீங்கள் வந்து இடையில காய்கறி பயிர் போடலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அது வந்து நமக்கு ஒரு லாபத்துக்காக செய்யக்கூடிய வகையிலான ஊடு பயிர்கள், அது ஒரு பக்கம். பட் அது வந்து நம்மளோட தென்னையவோ மாவையோ பாதுகாக்காது. அது பண்ணலாம், அதுவும் பண்ணணும். ஆனால் என்னை பொறுத்தளவில், ஏன்னா இன்னைக்கு மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தென்னந்தோப்பும் இந்த வெள்ளை பூச்சியாலையும் அழுகல் உண்டு பண்ணக்கூடிய அனைத்து வகை உயிரினங்களாலும் பாதிக்கப்படுது. உற்பத்தியே குறைஞ்சிருக்குங்க. 200 காய் வெட்டிக்கிட்டு இருந்த இடத்துல 70 காய் 60 காய். பாதுகாக்கணும்னா தயவு செய்து எந்த ஒரு நம்மளுடைய நிலத்தில் தட்டைப்பயிரை அதிகமாக பயிரிடுறது, ஆமணக்கு அதிகமாக பயிரிடுறது நம்ம நிலத்தை காப்பாற்றும், மண்ணும் வளப்படும். நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க, ஆமணக்கு போட்டால் அடுத்த தோட்டத்தில் இருக்க வண்டெல்லாம் நமக்கு வந்துடும்னு. அப்படியே அந்த வண்டு வந்தாலும் வராது. அப்படியே வண்டு வந்தாலும் நமக்கு கீழே இருக்கும் வண்டு, மரத்துக்கு மேலே போகாது, தரையில் இருக்கும். நம்ம பார்க்குறப்ப அதை அழிச்சிட முடியும். சரிங்களா? பார்க்குறப்ப அழிச்சிட முடியும். மண் மரத்துக்கு மேலே போகுது. மரத்துக்கு மேலே போனால் என்ன, மரத்தில் போய் நீங்கள் அந்த வண்டை கொல்றதுங்கிறது மிகப்பெரிய வேலை. அதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு. சரிங்களா? யோசிச்சு பாருங்கள், பொறுமையாக யோசிச்சு பார்த்துட்டு செய்யுங்க. சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. மேலால் உழுது தட்டைப்பயிர் போடுங்க, ஆமணக்கு போடுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.